10 மாடு HF கிராஸில் ஒரு 10 மாடு எடுத்துக்கணும். மொத்தம் வந்து ஒரு 25 மாடு பக்கம் எடுத்துக்கணும்.
ஓ அப்படிங்களாண்ணா.
எல்லாம் பாருங்க, மாடு எந்த அளவுக்கு தரமாக இருக்குது பாருங்கண்ணா. நல்லா மடி சுத்தமான மாடு. காம்பு பாருங்க எப்படி பாருங்க. எல்லாம் ஒரு 20 லிட்டருக்கு மேலே வரும்.
எத்தனை லிட்டர்ண்ணா கறக்கும்?
தலையத்துல 20 லிட்டருக்கு மேலே வரும்.
20 லிட்டர்.
அதிகமாக மாடு எடுக்கிறாங்கண்ணா. நம்ம ஏரியா பக்கமே நல்லா பெரிய மாடு எடுக்கிறாங்க.
ம் நல்லா கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நல்லா அவங்களுக்கு கேட்ட விருப்பப்படி எடுத்து கொடுக்குறீங்க போல,
நல்லா தரமான மாடு பாருங்க. கண்டிப்பாண்ணா. எல்லாம் 20 லிட்டரு குறையாது இருக்குண்ணா ஒரு ஒரு மாடு.
குறையாம.
பாருங்க சைஸ் பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க.
ஆ செம்மையாக இருக்குதுண்ணா.
மார்க்கெட்லேயே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இப்போ நம்ம பார்த்தோன்னா வாரம் வாரம் வேனிக்கிழமை ஈரோடு மாட்டில் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாண்ணா.
ஸோ இன்னையோட மாட்டு நிலவரம் எப்படிண்ணா?
கொஞ்சம் வாங்க. எல்லாம் பரவாயில்லண்ணா, ஓரளவுக்கு விலைக்கு இருந்துச்சு நம்ம மாடு. எல்லாம் ஒரு 10 மாடு நல்ல மாடாக எடுத்துக்கணும்.
அப்படிங்களா? ஓகேண்ணா. எத்தனை மாடு?
பாருங்க, 10 மாடு HF கிராஸில் ஒரு 10 மாடு எடுத்துக்கணும்.
10 மாடுங்களா?
மொத்தம் வந்து ஒரு 25 மாடு பக்கம் எடுத்துக்கணும்.
ஓ அப்படிங்களாண்ணா.
எல்லாம் பாருங்க மாடு எந்த அளவுக்கு தரமாக இருக்குது பாருங்கண்ணா.
பார்த்தலாண்ணா பார்த்தலாண்ணா. எல்லாம் எங்கங்கண்ணா போகிறாங்க?
பாருங்க, எல்லாம் தமிழ்நாடு தான் போகிறாங்கண்ணா அன்றைக்கி
ஓகேண்ணா ஓகேண்ணா.
போகிறாங்க.
எத்தனை மாடு கண்ணு போட்ட மாடுண்ணா? எத்தனை மாடு?
இல்லை கண்ணு மாடு ஒரு 7-8 மாடு இருக்குதுண்ணா.
அப்படிங்களா?
ஆமாண்ணா. ஆ
அண்ணா ஏதாவது ஜெர்சி கிராஸு ஏதாவது எடுத்துருக்கீங்களா?
ஜெர்சிலாம் எடுக்கலாம். எல்லாமே HFல பிரீடு மாடு தான் எடுத்துருக்கேண்ணா.
ஆ அப்படிங்களா?
அவர் எடுக்கிறதே ஒழுக்கமான மாடு தான் எடுப்பார்.
ம்.
அது தெரியும் தெரியும். குவாலிட்டினா நம்ம சத்தியனம் தான்.
எத்தனை பல்லுண்ணா இது?
ரெண்டு பல்லு தலையீத்து மாடு பாருங்க.
அப்படிங்களா? எந்த ஏரியா போகிறாங்க?
இவங்க வந்து நம்ம பொள்ளாச்சி போகிறாங்கண்ணா.
பொள்ளாச்சி.
ஆமாங்க, இங்க பாருங்க, நல்லா மடி சுத்தமான மாடு. காம்பு பாருங்க எப்படி பாருங்க. எல்லாம் ஒரு 20 லிட்டருக்கு மேலே வரும்.
எத்தனை லிட்டர்ண்ணா கறக்கும்?
தலையீத்துல 20 லிட்டருக்கு மேலே வரும்.
20 லிட்டரு.
ஆமாங்க,
அண்ணா ரெண்டுமே பார்க்கறது பயங்கரமாக இருக்குதுண்ணா. மாட்டு சட்டமா நீங்களே தெரியல. கொஞ்சம் சென்டர்ல வந்து மூஞ்சி காமிச்சின்னா நல்லா இருக்கும்.
ரெண்டுமே தலையீத்து மாடு, ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
எங்கண்ணா போறாங்க இவங்க?
ஆனால் இவங்க ஆத்தூர் போகிறாங்க, தலைவாசல்.
தலைவாசலா?
ம் பாருங்க.
எத்தனை பல்லுண்ணா அந்த மாட்டுக்கு?
ஆனால் ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்களா? எத்தனை லிட்டர்ண்ணா கறக்கும்?
ஆமாண்ணா, எல்லாம் 20 லிட்டரு குறையாதுங்கண்ணா ஒரு ஒரு மாடு.
குறையாம.
பாருங்க சைஸ் பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க.
ஆ செம்மையா இருக்குதுண்ணா.
மார்க்கெட்லேயே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. பாருங்க.
நான் சத்யண்ணா, இவங்க நல்லா ஒயிட் பேட்ச் மாதிரி நல்லா பயங்கரமாக இருக்குதுண்ணா. இவங்கள பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாண்ணா, ரெண்டுமே ப்ரீடுங்கண்ணா. ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடு பாருங்க.
ஆ, இவங்க எந்த ஏரியாண்ணா போகிறாங்க?
அண்ணா எல்லாம் திருவண்ணாமலை போகிறாங்கண்ணா.
எந்த ஏரியாவுக்கு?
திருவண்ணாமலை.
இவங்களும் திருவண்ணாமலை.
ஆமாண்ணா.
இவங்களும் குறையாம 20 லிட்டர் கொடுப்பாங்களா?
ஆ கண்டிப்பாண்ணா. பாருங்க
எத்தனாம் வீத்துண்ணா இது?
அண்ணா, ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ரெண்டாம் வீத்தா?
பாருங்க, இங்கே பாருங்க, இந்த மாடெல்லாம் பாருங்க, தலையீத்து மாடு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாம் குவாலிட்டி பாருங்க.
சைஸாக தானே இருக்கு. சத்யண்ணா, இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணா.
ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையத்து மாடுங்களா?
ஆமாண்ணா.
இவங்க எந்த ஏரியாவுக்குண்ணா போகிறாங்க?
அண்ணா அண்ணா இவங்க வந்து சேலம் போகிறாங்கண்ணா.
இவங்க எந்த ஏரியாவுக்கு போகிறாங்க? சேலம்.
சேலம் போகிறாங்க.
ஏன்னா தலையத்து மாடாண்ணா?
ஆமாண்ணா, தலையீத்து மாடுங்கண்ணா.
கண்ணு போட்டுச்சா போடலண்ணா?
ரெண்டுமே சேலம் மாடுண்ணா.
ரெண்டுமே சன மாடு.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை லிட்டர் பால்?
எல்லாமே ஒரு 20 லிட்டர் வருங்கண்ணா ஒரு ஒரு மாடு.
20 லிட்டரு குறையாம.
ஆமாண்ணா, எடுக்கிற மாடு எல்லாமே 20 லிட்டர் குறையாது வருங்கண்ணா.
ம் ம் அண்ணா சொல்லுங்கண்ணா, இவங்கள பற்றி சொல்லுங்கண்ணா.
அண்ணா ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ம். இவங்க எந்த ஏரியாக்குண்ணா போகிறாங்க?
அண்ணா இவங்களும் வந்து சேலம் தான் போகிறாங்கண்ணா.
சேலம்.
சேலம் போகிறாங்க. ஒரு ஒரு மாடு 25 லிட்டர் குறையாது வருங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாம் பாருங்க.
அதிகமாக சேலம் திருவண்ணாமலை இது இன்னும் அதான் போகுது போல்.
ஆமாண்ணா, அதிகமாக மாடு எடுக்கிறாங்கண்ணா. நம்ம ஏரியா பக்கமே நல்லா பெரிய மாடு எடுக்கிறாங்க.
ம்.
நல்லா தரமான மாடு பாருங்க.
நல்லா கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நல்லா அவங்க கேட்ட விருப்பப்படி எடுத்து கொடுக்குறீங்க போல.
கண்டிப்பாண்ணா, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி தான் எடுத்து கொடுப்பாங்கண்ணா எப்போவுமே.
ரேட்டெல்லாம் அடித்து பேசி.